பூவார் சென்னி மன்னன் எம் புயங்கப் பெருமான் சிறியோமை ஓவாது உள்ளம் கலந்து உணர்வாய் உருக்கும் வெள்ளக்கருணையினால் ஆ எண்ணப்பட்டு அன்பாய் ஆட்பட்டீர் வந்து ஒருபடிமேன் போவோம் காலம் வந்ததுகான் பொய்விட்டு உடையான்கழல் புகவே. பொய்விட்டு போவோம் காலம் வந்ததுகான். போவோம் காலம் வந்தது, பொய்விட்டு போவோம். அதுதான் இப்படி பிரித்து பார்ப்போம். போவோம் காலம் வந்தது, பொய்விட்டு போவோம். நம்ம வந்து பொய்யை விட்டுட்டு போ போகக்கூடிய காலத்துக்கு நம்ம போகணும். அதுதான் அது. பொய் எந்த வகையிலெல்லாம் நம்மளை பக்குவப்படுத்தும், எந்த வகையிலெல்லாம் நம்மளை பின்னப்படுத்தும், எந்த வகையிலெல்லாம் நம்மளை வந்து இந்த உலக பந்தங்களோடு ஈடுபடுத்தும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். பூவார் சென்னி மன்னன் எம் புயங்கப் பெருமான். இறைவன் வந்து புயங்கம், புயங்கம் அப்படின்னா பாம்பு. அவனுடைய கழுத்தில் பாம்பு, கையில் பாம்பு, இடுப்பில் பாம்பு, தலையில் பாம்பு. புயங்கப் பெருமான் நம்ம எல்லாருக்கும் அவன் உணர்த்துறான். தங்கங்களா, குண்டலினி பாம்பை அசைச்சு பச்சைத்தாள் அரவாட்டி படர்சடையாய் உச்சத்தார் பெருமானே, நீ வந்து பச்சைத்தாள் அறவாட்டு உன்னுடைய குண்டலினி ஆற்றலை நீ மேல் நோக்கி எழச் செய்து அது வந்து உன்னுடைய உள்நாக்கு பிரதேசத்து வழியாக பயணிக்கும்படியான ஒரு திருக்கருணையை செய்து கொள். பச்சைத்தாள் அரவு ஆட்டி படர் சடையாய் நீ வந்து உன்னுடைய சடையில் வந்து எப்படி இருக்கு, உச்சத்தார் பெருமானே, நீ உச்சத்தில் வந்து இறங்குனேன்னா உன்னுடைய சடாமுடி எப்படி விரிஞ்சு கிடக்கோ அது மாதிரி என்னுடைய தலையில் வந்து உச்சத்தார் பெருமானாக நீ இறங்குனேன்னா அது வந்து என்னுடைய முதுகு தண்டு நாளமில்லா சுரப்பிகளை அனைத்து வழியாகவும் உன்னுடைய அருளார் அமுத பொலிவு புகுந்து மகோன்னதமான காரியத்தை செய்யும். அதுக்கு அவர் சொல்கிறாரு, பூவார் சென்னி மன்னன் எம் புயங்கப் பெருமான். சென்னி மன்னும் புயங்கப் பெருமான். பு புயங்கப் பெருமானால தான் சென்னியில் மன்னி இருக்க முடியும். நம்ம சென்னியில் அந்த அந்த அனுபவம் பெற்றவர்களுக்கு தான், குண்டலினி சக்தியை இயக்க தெரிந்தவர்களுக்கு, வீணாதண்டின் வழியாக சுழுமுனை ஆற்றலை செலுத்த சென்றவர்களுக்கு, உள்நாக்கு பிரதேசத்தின் வழியாக மேல் நோக்கி அந்த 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 சித்திரன் நாடியை மேல் நோக்கி எழத் தெரிஞ்சவர்களுக்குத்தான் இந்த அனுபவம் கைகூடும். எது? பூவார் சென்னி மன்னன். நம்ம சென்னியில் அவனுடைய சகசரதள தாமரையை விரியச் செய்யக்கூடிய கருணையை இந்த ஆற்றல் உடையவர்களுக்கு செய்வான். அதனால் நீங்கள் என்ன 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 பண்ணுங்க, இறைவன் எனக்கு உணர்த்தினதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். மணிவாசக பெருந்தகை நம்மகிட்ட சொல்கிறார், சிறியோமை, நான் சிறியவனாக இருந்தேன். இப்போ எப்படி இருக்கிறாரு? இப்போ வந்து சித்த மலமறிவித்து சிவமாக்கி சிவமா சிவமாக்கி என்னையாண்ட அத்தன் அப்படிங்கிறார். அப்போ சித்த மலம் அற்று போச்சு, நான் சிவமாம் தன்மை பெற்றுட்டேன். சிறியோமை, நான் சிறியவனாக இருந்தேன், இப்போ சிவமாயிட்டேன். சிறியோமை ஓவாது உள்ளம் கலந்து நான் அவனை சரணடைந்தேன். என் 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 உள்ளத்துக்குள்ளே ஓவாது கலந்தான், நின்று கலந்தான், இருந்து கலந்தான், கட கிடந்து கலந்தான், மூச்சில் கலந்தான், பேச்சில் கலந்தான், சிந்தனையில் கலந்தான். அதை அதை இன்னொரு இடத்துல சொல்லும்போது சொல்கிறார் பாருங்க, சிந்தனை நிந்தனக்காக்கி நாயினேன் தன் கண்ணினேன் திருப்பாத போதுக்காக்கி வந்தனையும் அம்மலர்க்கே ஆக்கி வாக்கு உன் மணி வார்த்தைக்காக்கி. அப்படி கலந்தான், ஓவாது உள்ளம் கலந்து ஒவ்வொரு உணர்விலையும் அவன் கலந்து நின்றான். ஓவாது உள்ளம் கலந்து உணர்வாய் உருக்கும் வெள்ளக்கண்ணு. அவன் உள்ளத்துல கலந்ததுனால எனக்கு எப்படி இருந்துச்சு, என்னுடைய உணர்வெல்லாம் சிவ உணர்வாயிடுச்சு. இதுவரைக்கும் எப்படி இருந்தது? மனித உணர்வு ஊன் உணர்வாக இருந்தது, ஊன் கலப்பாக இருந்ததை என்னுடைய உயிர்கலப்பில் சிவம் கலந்து சிவக்கலப்பாக மாற்றிவிட்டான். அதனால ஓவாது உள்ளம் கவர்ந்து உணர்வாய் உருக்கும் வெள்ளக்கருணையினால். அவன் வந்து சாதாரணமாகவா செஞ்சான்? இது இது பெருங்கருணை, பெருங்கருணை. அப்படி ஒரு கருணையை செஞ்சான் பாருங்க. ஓவாது உள்ளம் கலந்து உணர்வாய் உருக்கும் வெள்ளக்கருணையினால் ஆ எண்ணப்பட்டு அன்பாயாட்பட்டீர். அவன் வந்து வெள்ளக்கருணையை எனக்குள்ள பாய்ச்சின உடனே இதுவரை நான் அனுபவித்திராத ஒரு புதிய உணர்வு இது. இந்த உணர்வு நான் என்னுடைய நாக்கில் நிற்கக்கூடிய ருசியில் வரல, நான் சரீர உணர்ச்சிகளால் அனுபவிக்கக்கூடிய இது காற்று, அதாவது கொடையிலே இளைப்பாறிக் கொள்ளும் வகை கிடைத்த குளிர்தரு அதில் வரல, ஓடையிலே ஊறுகின்ற தீஞ்சுவை நன்னீரில் வரவில்லை. ஆனால் இப்போ எதில் வருது? அவனை கலந்த கலப்புல அது வருது. ஓவாது உள்ளம் கலந்து உணர்வாயுருக்கும் வெள்ளக்கருணையினால் நான் இதா அவன் உள்ளத்துக்குள்ளே புகுந்த போதில் கிடைச்சது இந்த அனுபவம். நான் சாப்பிடும்போது, தூங்கும்போது, இனவிருத்தி செய்யும்போது கிடைக்காத அனுபவம் இது. ஆ எண்ணப்பட்டு அன்பாய் ஆட்பட்டு ஓவாது உள்ளம் கலந்து உணர்வாய் உருக்கும் வெள்ளக்கருணையினால் ஆ எண்ணப்பட்டு. சே, என்ன பெருங்கருணை, என்ன பெருங்கருணை. ஆ எண்ணப்பட்டு அன்பாய் ஆட்பட்டீர். எனக்கு அன்பு செய்து நீ அகப்படுத்தி ஆட்கொண்ட. சிவம் நம்ம மேலே அன்பு செய்தால் சிவ அன்பு எப்படி இருக்கும் நினச்சி பாருங்களேன். இந்த ஊன் கலப்பை மாற்றி அவன் சிவக்கலப்பாக ஆக்கி தருந்தானே, அதை செஞ்சான். ஆ எண்ணப்பட்டு அன்பாய் ஆட்பட்டீர் வந்து ஒரு பொடி மீன். இது எப்போ நீங்கள் அடியவர் கூட்டம் வந்து ஒருப்பட்டாலும் இந்த உணர்வு நம்மகிட்ட இருந்து அப்படியே பிரிஞ்சு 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 போய் அந்த இடமே சிவக்கலப்பாக மாறும். அடியவர் கூட்டம் இருந்தா நம்ம உடல் வந்து ஒருமித்த சிந்தனையோடு ஒன்றி இருந்து நினைமின்கள் உந்தனக்கு ஊனமில்லை. அந்த ஒன்றிய நினைவிலையும் இறைவனுடைய கலப்பு இருக்கு. அப்ப நீ தனிமையில இருந்தா இறைவனோடு ஒன்றியிரு, உலகியல்ல இருந்தால் அடியவர் கூட்டத்தில் ஒன்றிரு. அதனால் அவர் சொல்கிறாரு, ஆ எண்ணப்பட்டு அன்பாய் ஆட்பட்டு உருப்படி மின், வந்து ஒருப்படுங்கள். நீங்கள் எல்லாரும் வந்து சேர்ந்துருங்களேன், உங்களுக்கு வந்து ஒருப்படி மின் போவோம் காலம் வந்ததுகான் பொய்விட்டு பொய்விட் பொய்விட்டு போவோம் காலம் வந்தது. நமக்கு உரிய காலம் வந்தது. எதுக்கு? சிவக்கலப்பில் கலப்பதற்கு வந்தது. ஏன் சிவக்கலப்பில் நம்ம கலக்கணும்? நெருநல் உளனொருவன் இன்றில்லை என்னும் பெருமை படைத்து இவ்வுலகு ஒருபோதும் ஆழ்வது அறியார் கருதுவ பல கோடி. பல கோடியில் கருதிக்கிட்டு இருக்கிறாங்க, ஒருபோதும் வாழ்வது அறியார். வாழ்க்கை நிலை அறியாமல் கா கோடிக்கணக்கில் எண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனால் நீங்கள் உங்களை கூப்பிடுறாரு, போவோம், போய்விட்டு போவோம், காலம் வந்தது போவோம், உடையான்களல் போவோம். எப்படி போவோம்? போவோம், பொய்விட்டு போவோம், காலம் வந்தது போவோம், உடையான்களல் போவோம். அப்படி போவதுக்கான ஒரு காலம் இது, அதில் நம்ம போவோம் அப்படின்னு சொல்லி நம்மளை கூப்பிடுறாரு. அப்படி போனால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு சொன்னால், உள்ளம் கலந்து உணர்வாய் உருக்கும் வெள்ளக்கருணை கிடைக்கும். நமக்கு கருணை வெள்ளம் வந்து நமக்கு அருளாரமுத பொழிவாக கிடைக்கும் கண்ணுகளா. இப்போ நீங்கள் எல்லாரும் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒருப்படு மின் அடியோர் கூட்டத்தில் ஒருப்படுங்கள், இல்லது உங்களுடைய மனதை ஒருக்கி ஐம்புலன்களை ஒருக்கி அந்த கரணத்தை ஒருக்கி சிவசிந்தனையில் ஒருப்படுங்கள். யோகத்தில் தான் ஒரு ஒன்றி இருந்து நினைக்க முடியும், அதில் ஒருப்படுமின். அப்படி ஒருப்பட்டாதான் நம்ம சிவக்கலப்பை உணர முடியும். எப்போ வந்து நமக்கு காலன் வருவாம்னு சொல்ல முடியாது. ஒருபோதும் ஆழ்வதறியார். அடுத்த நொடி என்ன நடக்குன்னு சொல்ல முடியாது. காலையில் எழுந்திரிச்சு மனைவி தாய் அவர்களோடு வந்த ஒரு ஜீவன் பதின நாற்பது நிமிஷம் நின்றுக்கு, அப்புறம் ஒரு மணி நேரத்துக்குள்ளே அந்த ஜீவன் போயிடுச்சு. போவோம், காலம் வந்தது. அந்த காலம் வரும்போது நம்ம போய் தான் ஆகணும், அதில் மாறுதலே இல்லை. அது போய்விட்டு போவோமே, ஒருப்பட்டு போவோமே, உள்ளம் கலந்து உணர்வாயுருக்கும் வெள்ளக்கருணையில் போவோமே. அதுதான் அவர் சொல்றார். ஆ எண்ணப்பட்டு அன்பாய் ஆட்பட்டு போவோமே, காமகுரோதத்தினால வசப்படாம. அப்படி ஒரு கருணையை இறைவன் தர வேண்டும் என்று பிரார்த்திப்போம். ஏன்னா வந்து எப்போ எது நடக்கு அப்படிங்கிறது யாருக்கும் தெரியாத ஒரு ரகசியம். அதனால் நம்ம வந்து காலத்தில் நம்மளை பக்குவப்படுத்தி கொள்வோம். திருவருள் கூட்டி வைக்க நாளைக்கு எதை நோக்கி சிந்திக்க வைக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கலாம் குழந்தை.